ஹின்னா அவர்கள் அல்லாஹிடத்திலே ஒரு நேர்ச்சை செய்தார்கள் வயதான காலத்தில் அல்லாஹு அப்புல் ஆலமின் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை அல்லாஹுடைய பாதைக்காகவே நான் பயன்படுத்துவேன் அல்லாவிற்கே நான் அந்த குழந்தையை நேர்ச்சை செய்து விடுவேன் என்று அல்லாஹிடத்திலே ஹின்னா அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்தார்கள் அல்லாஹு அப்புல் ஆலமின் அதை அவனுடைய புத்தகம் சூரத்து அல் இம்ரானுடைய முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான் இத்கால சிம்ரா அச்சுஹிம்ரான் இம்ப்ரானுடைய மனைவி அவர்கள் சொன்னாகல் ரப்பி இன்னி நதரு துண கமபீ பபுமி முஹர்ரரா சுஹான அல்ல ய என் வயிற்றில் எந்த குழந்தை உதிக்கிறதோ என் வயிற்றில் எந்த குழந்தையை நான் சுமக்கிறேனோ அந்த குழந்தையை உன்னுடைய பாதைக்காகவே நான் நதர் செய்கிறேன் நேர்ச்சை செய்கிறேன் ஃபத் மின்னி இன்னடதிர்ந்ததை அங்கீகரித்துக் கொள் يا الله انك انت السميع العليم நீ செவியerkக கூடியவன் நீ அனைத்தையும் அறியக்கூடியவன் கூடியவன் فلمما وضعتها அந்த குழந்தையை அந்த பெண் பெற்றெடுத்ததற்கு பிறகு قالت ربي اني وضعتها انثى يا الله நான் பெற்றெடுத்தது எந்த குழந்தை பெண் குழந்தை நேர்ச்சை செய்தது ஆண் குழந்தை என்று ஆனால் பெண் குழந்தை பிறந்துவிட்டது அல்லாஹ் கூறுகிறாள் அல்லாஹ் அலமுதாத் அல்லாஹிற்கு தெரியும் அந்த பெண் எதை பெற்றெடுப்பாள் பெற்றெடுத்தாள் என்று ஒ லை செந்த கருக்கல் போன்று பெண் குழந்தை கிடையாது ஆணைப் போன்று பெண் கிடையாது ஒ இன்னி செம்மை மரியம் அந்த பெண் சொல்கிறாள் என்ன அவர்கள் சொல்கிறார்கள் ஓ இன்னி செம்மை மரியம் இந்த பெண்ணிற்கு நான் மரியம் என்று பெயர் வைக்கிறேன் மரியம் என்றால் தூய்மையானவள் சுத்தமானவள் என்று அர்த்தம் மரியம் ரஜீம் அல்லாஹுவாகிய உன்னிடத்தில் இந்த பெண்ணை குறித்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் ஷைத்தானுர் ரஜீம் இந்த பெண்ணை தீண்டுவதிலிருந்து ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது பிரார்த்தனை செய்கிறாள் இன்று பலருக்கு இந்த பிரார்த்தனை விடுகிறது குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆசையில் பிரார்த்தனை செய்கிறார்களே தவிர குழந்தை ஆரோக்கியமான முறையில் தீண்டுதல் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் பிரார்த்தனை செய்வதே கிடையாது அல்லாஹ் அபுல்லாலமி நமக்கு விழிப்பை தருவானாக இது மிக முக்கியமான பிரார்த்தனையில் ஒன்று குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் பெற்றோர்கள் அல்லாஹ் விடத்திலே ஷைத்தானுடைய தீண்டுதல் இல்லாமல் ஷெய்தானுடைய ஊசல் ஆட்டங்கள் இல்லாமல் என் குழந்தை இந்த பூமியில் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையை பெற்றெடுப்பதற்கு முன்னால் செய்ய வேண்டும் அதைத்தான் இம்ரானுடைய மனைவியிடம் இருந்தியம் உடைய சமூகம் பெற வேண்டிய படிப்பனையாகும் அல்லாஹுடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு வசல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் பதிவு செய்கிறார்கள் இந்த பூமியில் பிறந்த எல்லா குழந்தையையும் ஷெய்தான் தீண்டுவான் ஆனால் ஷைத்தான் தீண்டக்கூடிய காரணத்தால் தான் குழந்தை முதல் முதலாக அழுகிறது தூதருடைய வார்த்தை ஆனால் அழாமல் பிறந்த ஷைத்தான் தீண்டுதல் இல்லாமல் பிறந்த இந்த பூமியில் இரண்டு குழந்தைகள் யார் மரியம் அலிகலாம் இந்த இருவரும் தான் இந்த பூமியில் அழாமல் செய்தான் தீண்டுதல் இல்லாமல் இந்த பூமியில் பிறந்த குழந்தைகளாகும் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லாக அழகிய செல்லம் கூறினார்கள்